ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to TUG. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் பிளே ஸ்டோர் டோர்னமெண்ட்டோட கூகுள் பிளே பாயிண்ட்டை வச்சு ரெடீம் பண்ணுறதுக்கான ரிவார்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மக்களே. இப்போ தான் நான் வந்து மெயில் பாக்ஸில் Claim பண்ணேன். ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கியிருக்கிறேன் மக்களே. இதே மாதிரியே நீங்களும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்க முடியும். நிறைய ரிவார்ட்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்குறானுங்க. அதெல்லாம் என்னென்ன ரிவார்ட்ஸு, எப்படி நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இதெல்லாம் வாங்குறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் இந்த மாதிரி எப்பப்போலாம் ஃப்ரீ ரிவார்ட் தராங்களோ, எப்போலாம் இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட்லாம் வருதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக எல்லாத்த பற்றியுமே தெரிஞ்சுக்க முடியும்.
எப்போலாம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஓகே,
ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க மக்களே. ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல பாயிண்ட் வந்து காட்டும். இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான பேஜுக்குள்ளே வந்து போகும். இதில் வந்து ஏர்னு, யூஸ், ஒர்க்குன்னு சொல்லிட்டு 3 டேப் இருக்கும்.
அப்புறம்
அதில் யூஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் அப்படின்ற ஒரு செக்ஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ரிவார்டு வந்து ஆட் பண்ணியிருப்பானுங்க. உங்ககிட்ட எவ்வளோ பாயிண்ட் இருக்குதோ அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு இதில் எந்த ரிவார்டு வேணுமோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. ஓகேவா?
இப்போ
நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரிவார்ட்ஸில் தான் உள்ள இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த M14 skin, அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரேட்டு, இதுக்குள்ளே டைமண்ட்ஸும் இருக்கும். அது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவோ டோக்கன்ஸும் உள்ளே கொடுத்துருப்பானுங்க. இந்த கிரேட்டும் வந்து உள்ளே இருக்குது. இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட், இதுதான் வந்து ஹை பாயிண்ட்னு நினைக்கிறேன். அதிகமான பாயிண்ட் கொடுத்து வாங்குறியா மெயின் ரிவார்டாக இது வந்து இருக்குது. இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் பண்டில், அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மேல் பண்டிலும் உள்ளே வந்து கொடுத்துருக்கானுங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக இந்த 5 ரிவார்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிவார்ட் செக்ஷனில் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து கொடுத்துருக்கானுங்க. உங்களுக்கு இதில் எது வேணுமோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் உங்ககிட்ட இருக்க பாயிண்ட்ஸை பொறுத்து. இதில் ஒரே ஒரு டேஞ்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டை ஒன்ஸ் நீங்கள் வந்து ரெடீம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் ரீஃபண்ட்லாம் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோரில் உங்களோட ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட் கனெக்டடில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பெர்க்ஸ் டேப்புக்குள்ளே போயிட்டு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோ டு லீக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது பேஜுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகும். நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, உங்களோட இது இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்று காட்டும். ஓகேங்களா? இன்கேஸ் உங்களுக்கு காட்டல அப்படின்னா ரெஜிஸ்டர் கேட்கும். ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட் கூட வந்து பைண்ட் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகேங்களா? பைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று வந்து வரும். இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா விக்குடு சர்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது பார்த்தீங்களா. இதே நேம் வந்து நான் கேம் ஓப்பன் பண்ணுறப்போ காட்டும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து கேமை வந்து ஓப்பன் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுது பார்த்தீங்களா, ஹே தேர் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேம் இங்கே காட்டுது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுச்சு அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் சேமாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. நீங்கள் தாராளமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம கிட்ட டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1600 பாயிண்ட் கிட்ட இருக்குது மக்களே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் கில் அடிச்சாலே இந்த பாயிண்ட் ஏறும்னு சொன்னாங்க. பட் அந்த மாதிரிலாம் எனக்கு ஏறல. உங்களுக்கு ஏறிச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இது எல்லாமே நானாக ஓனாக மேக் பண்ண பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த எமௌண்ட் தான் வந்து ஹை பாயிண்ட்டு. ஓகேங்களா? அது கொஞ்சம் ஒர்த்தான ரிவார்டு. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆயிரும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து போட்டிருப்பானுங்க. ஸோ யூஸ் பாயிண்ட் அப்படின்றத கொடுத்தேன் அப்படின்னா ப்ராசஸிங்கில் இருந்து அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகி சக்ஸஸ் ஆயிரும். இப்போ இவங்களே போட்டிருப்பானுங்க emote angry walk is ready to use. உங்களோட ஃப்ரீ ஃபயர்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம், செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பானுங்க. ஓகே, ஓப்பன் ஆப் கொடுத்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இருங்க. இதுலேயே ஓப்பன் ஆப் பட்டன் கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணால் I think ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிட்டு நினைக்கிறேன். ஆமாம், கேமுக்குள்ளே வந்துருச்சு. ஓகே, மெயில் பாக்ஸில் எதுவுமே வந்து ரிசீவ் ஆகலை எனக்கு. ஸோ உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இது வரைக்கும் ரிசீவ் ஆகலை. ஒரு வாட்டி கேமை ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி ஓப்பன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயில் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க மக்களே. அந்த டாட் காட்டுது பாரு, ரெட் டாட்டு. ஸோ இப்போ நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இங்கே இருக்குது பாருங்கள், here is the reward you have redeemed using your Google Play point, enjoy அப்படின்னு போட்டிருக்கானுங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரிவார்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த பொட்டிக்குள்ளே வந்து அந்த அமௌண்ட் கொடுத்துருப்பானுங்க மக்களே. இதே மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்ஸ்கின் வேணாலும் சரி, அந்த கிரேட் வேணாலும் சரி, உங்களுக்கு எது வேணுமோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ண உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் ஒன்ஸ் ஒரு வாட்டி க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மெயில் பாக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்ட் பண்ணி வச்சுருக்கானுங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம வாங்கியிருந்தோம் இல்லையா, இதை அப்படியே சென்ட் பண்ணி வச்சிட்டாங்க பாருங்கள். மெயினாக இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைமிங் அதெல்லாம் வந்து கிடையாது. எல்லா ரிவார்ட்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ரிவார்டாக வந்து உள்ளே கொடுத்துருக்கானுங்க மக்களே. ஓகேவா? உங்ககிட்ட எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியல. இந்த பாயிண்ட் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காதீங்க. இருந்துச்சுன்னா மட்டும் உங்ககிட்ட இருக்கிற பாயிண்ட்டை வச்சு உங்களுக்கு எந்த ரிவார்டு கொடுக்குறாங்களோ அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லா டைமே இந்த அளவுக்குலாம் பாயிண்ட் இருக்காது. நான் ரொம்ப நல்லாவே இதை சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு பண்ணணும் நம்ம. ஸோ அது ஏதோ இருக்குது அப்படியே சேர்த்து வச்சதெல்லாம் அப்படியே ரொம்ப நல்லா அப்படியே கடந்துச்சு. இப்போ இதை யூஸ் பண்ணி இதை வாங்கிட்டேன். உங்ககிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வாங்கிக்கோங்க. ஒன்றுமே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா? இதில் வந்து அந்த இன்னொரு ரிவார்டு பார்த்துருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்க அந்த ஒரு டைமண்ட் பாக்ஸு. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இந்த மாதிரி ஒரு கிரேட், ஒரு 6 கிரேட் கொடுத்துருக்கானுங்க மக்களே. இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட்லாம் காணாம். உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறுமனே அந்த ஈவோ டோக்கன்ஸ் மட்டும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை ஓப்பன் பண்ணலாம் இருங்களேன். ஓகே, ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா 9 டோக்கன் உள்ள கொடுத்துருக்கானுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த ஈவோ பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா. ஓகேவா? ஸோ எனிவேஸ் மக்களே, இப்படி தான் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக இந்த வீடியோவை உங்கள் எல்லா Free Fire friends, Free Fire WhatsApp குரூப்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் இந்த மேட்ரு பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேர் அந்த பாயிண்ட்ஸ் இருக்கும், எல்லாம் வேஸ்ட்டாக வச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ இதை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க இப்படி தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. உங்ககிட்ட இப்போ கரண்ட்டாக எவ்வளோ அந்த பாயிண்ட் இருக்குது, கூகுள் ப்ளே பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.